குருவே சரணம், குருவே துணை. ஓம் தம் கணபதியே நமக. ஓம் வம் வாக்குதேவியே நமக. நம்ம இந்த புரட்டாசி மாதத்துல ஆஹ் குருவினுடைய வக்ர பயிற்சி நடக்க போகுது. ஆங்கிலத்துல பார்த்தோம்னா கரெக்டா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு வக்ர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. குரு வந்து தான் இருக்கிற இடத்துல இருந்து ஆஹ் ஆன்டி கிளாக் வைஸ்ல தன்னுடைய பார்வையை திருப்புவார். சரிங்களா? இது ஒரு ஏறத்தாழ சரியா ஒரு நாலு மாசம் நடக்கக்கூடியது இந்த பலன். இந்த பலன் மேஷராசிக்கார நண்பர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன் தரும், என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இதை பார்க்க போறோம். ஆஹ் முதல்ல மேஷராசிக்கு குரு பகவான் வந்து பனிரெண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வர்றார். சரிங்களா? இப்போ பனிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பார்வைய சந்திரனுக்கு கொடுக்குறாரு. மேஷராசிக்கு வெளிநாடு பயணம் சம்பந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, ஒரு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதிகப்படியான வட்டி வாங்கிட்டு சமாளிக்கவே முடியாம இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க அது ஒரு டேலி பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய ஒரு பெரிய அளவுல முதலீடு பண்ணி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த வக்கர இந்த வக்கர பார்வையானது இருக்கக்கூடிய இந்த நாலு மாசம் வரைக்கும் அவசரப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் ரீதியா வந்து நீங்க ஒரு நடுநிலையா இருப்பீங்க. குறிப்பா வந்து எப்படின்னா ஆஹ் உடம்புல வந்து பாத்தீங்கன்னாக்க பொதுவாகவே மேஷராசிக்கார நண்பர்களுக்கு உடல் உஷ்ணம், செரிமானம் சம்பந்தப்பட்டு ஒரு சில உடல் உபாதைகள் இருக்குது. அதே மாதிரி ஆஹ் பித்தப்பை சம்பந்தப்பட்டு ஒரு சில உபாதைகள் எல்லாமே வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து அவசரப்பட்டு ஒரு சில மருத்துவ செலவுகள் அது வந்து பாதிப்பு வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா இவங்களோட பயம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். ஒண்ணுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குருவினுடைய வக்ர பார்வை வந்து உங்களுக்கு ஒரு சில விரய செலவுகளை ஏற்படுத்தும். நம்ம எவ்வளவு வேகமா வேணாலும் போகலாம். ஆனா நம்ம நேரா போகும்போது நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து வேகமா போக முடியும். நம்ம ரிவர்ஸ்ல போகும்போது நம்மளால அவ்வளவு கவனமா போக முடியாது, அவ்வளவு ஸ்பீடா போக முடியாது. குருவினுடைய பார்வை உங்களுடைய முயற்சி வந்து கொஞ்சம் ஒரு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது யோசிச்சு பண்ணணும், ரொம்ப நிதானமா பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பிப்ரவரிக்கு பிறகு ஒரு லட்சக்கணக்கில் கோடி கணக்குல பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய ஒரு முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய தொழில் பண்றாங்க நீங்க பிப்ரவரி மாசம் ஒரு அஞ்சு தேதிக்கு பிறகு பண்றது ரொம்ப நல்லது. இதுல ஒன்பதாம் அதிபதியாகவும் குரு பகவானே வரார். இப்ப நிறைய நண்பர்கள் வந்து இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து அவசர அவசரமா இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள ஒரு வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கு. ரெண்டாவது ஒரு லாங் டிராவல், ஒரு விமான பயணத்துக்காக ஒரு ஆஹ் பாஸ்போர்ட்டுக்காக விசாவுக்காக நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க, ஒரு சில செலவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்க தவிர்க்க முடியாத விரைய செலவுகள் ரொம்ப வேகமா நடக்கும். அதுல கொஞ்சம் நிதானமா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கவனமா வச்சுக்கணும். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசிக்கார நண்பர்களுக்கு நிதானத்தையும் முயற்சியையும் கொஞ்சம் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் பண்ணுவார், அவசரப்படுத்த வைப்பார். நம்ம எப்பயுமே அவசரத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப தெளிவா இருக்காது. அதுதான் நம்ம வந்து கவனமா இருக்கணும். அதனால ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனமா பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதும், உடல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஆஹ் ஆரோக்கியத்துக்காக சில செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது பலன் ஆக்சுவலா ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே அந்த ஒரு வருட கிரகத்தினுடைய பலன் ஆஹ் இப்போ வந்து நமக்கு இல்ல இருபது தேதி ஆயிடுச்சு இல்லையா, கட்டாயம் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு தேதியில இருந்தே இந்த குருவினுடைய வக்ர பலம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு ஆரம்பிச்சிருக்கும். மேஷ ராசிக்கார மேஷ லக்னக்கார பெரும்பாலான அன்பர்கள் இப்ப குறிப்பா ஒரு மாதம் பத்து தேதிக்கு பிறகு நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. சுலபமா கடன் கிடைக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா கடன் வந்து கொஞ்சம் நெருக்கடி கொண்டு போகும். அந்த தினசரி கமிட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு மாத கமிட்மெண்ட்ல கொஞ்சம் நெருக்கடி சந்திப்பீங்க. மாத தவணை வந்து கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைய பாத்தீங்கன்னா சுலபமா கொடுத்துருவாரு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல கட்டாயமா போகும். நீங்க அதுல கவனமா இருக்கணும். நல்ல செலவுக்கே தான் பண்றீங்க, சுப செலவா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு பைனான்சியல் கிரைசிஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா இருக்கும். அதுல நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி உடலை கவனிச்சுக்கோங்க. நேரம் நிர்வாகம் முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீணடிக்கப்படும். என்ன சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நாள் கிரகம், எப்பயுமே வந்து வேகமா நகரக்கூடிய கிரகம். அது வந்து சரத்தன்மையில இயங்கக்கூடிய கிரகம். அதுல இந்த வக்ர குருவினுடைய பார்வை என்ன பண்ணும்னாக்கா நேரத்துக்கு சாப்பிட விடாது, நேரத்துக்கு ஒரு இடத்துல பயணம் பண்ணி ஒரு இடத்த ரீச் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடாது. இந்த மாதிரி விஷயத்துல ஒரு பிளானிங்கோட போகும்போது பாத்தீங்கன்னா நீங்க சூப்பரா அந்த விஷயத்தை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லி மேஷராசிக்கார நண்பர்களுக்கு கவனமும் நிறைய நல்ல மாற்றமும் வரும்னு சொல்லி இந்த பதிவு நிறைவு.